Tamil Panchangam August 24, 2025. ஆவணி 8, ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் அதிகாலை 2 மணி 27 நிமிடம் வரை மகம், பின்னர் பூரம். திதி பிற்பகல் 12 மணி 37 நிமிடம் வரை பிரதமை, பின்னர் துவிதியை. யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம், சந்திராஷ்டமம், திருவோணம். நல்ல நேரம் காலை 7 மணி 45 நிமிடம் முதல் 8 மணி 45 நிமிடம் வரை. மாலை 3 மணி 15 நிமிடம் முதல் 4 மணி 15 நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1 மணி 45 நிமிடம் முதல் 2 மணி 45 நிமிடம் வரை. மாலை 1 மணி 30 நிமிடம் முதல் 2 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. குளிகை மாலை 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. சூலம் மேற்கு. நன்றி, வணக்கம்.